நான் போன வீடியோவில் சொன்ன மாதிரி ஏன் இந்த கதையை சொல்கிற உண்மை சம்பவம் கிட்டத்தட்ட ஒரு 42 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். இப்போ ஏன் இதை சொல்கிறேன்னா, நீங்கள் நினைக்கக்கூடாது இல்லையா, நான் இந்து மதத்தை சேர்ந்தவன், அதனால தான் இது பெருமையாக சொல்கிறேன்னு. ஒரு டைமில் நான் இயேசுநாதர் பின்னால் ஓடினேன். அப்போ இயேசு நல்லவர்னு பாட்டு பாடின்னு வந்தாவே ஒன்பதாவதோ எட்டாவதோ ஒன்பதாவதோ படிக்கிறேன். 42 வருஷத்துக்கு முன்னாடி கதையை வச்சது. ஆமாம், கிட்டத்தட்ட 45 கூட இருக்கலாம். 79 80ல் வரும். அப்போ ஓடும்போது அந்த வந்தவங்கெல்லாம் ஜெபம் பண்ணிக்கின்னு ட்ராக்ஸ் கொடுக்குறாங்க எல்லார்கிட்டையும். எல்லார்கிட்டையும் கொடுத்தோடனே ரஜினி இப்படி இல்லைங்கன்றாங்க, எல்லோரும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அப்போ வந்து இது ஷார்ட்ஸில் போடுறதுக்கு காரணம் இருக்குது, அப்புறம் சொல்கிறேன். இல்லைன்னா நான் பெரிய வீடியோவில் போட்டிருப்பேன். அப்போ வந்து என்ன நடக்குதுன்னா, இந்த ட்ராக்ஸ் வந்து எல்லோரும் படிக்கிற மாதிரி நிற்க சொன்னாங்க. என்ன எல்லோரும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஃபோட்டோ எடுத்துகிட்டு நிற்கிற ஒவ்வொருத்தரும் என்னையும் ஃபோட்டோ.